உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த MUGAVAI டிவியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் இருக்கட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். முயற்சி செய்யாதவன் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறதுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் கூட நம்முடைய புராண காலங்கள்லேயே இதற்கான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கக்கூடியவர், ஒரு முயற்சியை செய்து கொண்டிருக்கக்கூடியவர், ஒரு தொழிலை செய்து கொண்டிருக்கக்கூடியவர் தொடர்ந்து முயற்சி செய்யலைன்னா வாழ்க்கையில் தோற்று போயிடுவார். அது நம்ம ஜாதகம் எப்படி சொன்னோம்னா மூன்றாம் இடம்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு மூணாம் இடம் அப்படின்னு சொன்னோம்னா மிதுனத்தை சொல்லுவோம். ஒவ்வொருத்தருக்கும் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு மூன்றாம் இடம். அது பலம் இல்லை அப்படின்னா முயற்சி செய்ய போகிறதில்ல, முயற்சி செய்யலை அப்படின்னா தோற்றுருவோம். ஒரு முயற்சியை தொடர்ந்து செய்ய மாட்டோம், அதனால தோல்விகளை சந்திக்கிறோம். முகல் முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படிம்பாங்க. தெய்வத்தால் ஆகாதனிலும் மெய்வருந்த கூலி தரும். இதற்கான வார்த்தைகளும் வாசகங்களும் நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த வகையில் பார்க்கும்போது அற்புதமாக சொல்லுவாங்க. என்னன்னா, ஒரு பெரிய சாமியார், தவ வலிமை உள்ளவர், ஒவ்வொரு ஊராக போகிறாரு. எல்லா மக்களும் அவரை பூ போட்டு பாத பூஜை பண்ணி வரவேற்கிறாங்க. அப்போ ஒரு ஊருக்கு போகிறாரு. அந்த ஊரில் யாரும் அவரை கண்டுக்கலை, அந்த சாமியாரை மதிக்கலை. அவர் இப்போ நம்ம இதில் வந்து ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க, பெருமாளா சிவனா அப்படின்னு. ஏதோ ஒரு தெய்வம், அது சிவனையே வைத்துக்கொள்ளலாம். அல்லது அவர் என்ன செய்கிறாருன்னா, என்னை மதிக்கலை, ஏன்னா சிவபெருமான் வந்து அந்த சங்கை எடுத்து ஊதுனா தான் மழை பெய்யும், அல்லது பெருமாள் அந்த சங்கை எடுத்து ஊதுனா தான் மழை பெய்யும், அதனால் அந்த இறைவனை கூப்பிட்டு சொல்லிடுறார் அவர், இங்கே இந்த ஊரில் யாரும் மதிக்கலை, அதனால் மழை பெய்யக்கூடாது, பன்னெண்டு வருஷத்துக்கு இவங்களுக்கு பஞ்சமாக போகணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த சங்கை ஓரமாக தூக்கி வச்சுட்டார் இறைவன். மழை பெய்யலை, யாருமே விவசாய வேலைகள் பார்க்கல. ஒருத்தர் மட்டும் தொடர்ந்து அவருடைய விவசாய வேலைகளை பார்த்துக்கிட்டே இருக்கார், உழுதுகிட்டே இருக்கார். அப்போ ஊரே சொல்லுது, அதான் மழையே பெய்யலையே, பஞ்சமாக போச்சே, கஷ்டப்படுறோமே, இந்த இந்த கஷ்டத்தில் போய் எதுக்கு அந்த உழவு பணியை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு.
ஆனாலும் அவர் கேட்கல. அவர் தொடர்ந்து அவருடைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கார். நாரதர் பார்க்குறாரு, என்னடா பன்னெண்டு வருஷம் பஞ்சமாக போச்சு, மக்கள் யாருமே அந்த உழவு பணியை செய்யலை, இந்த ஒருத்தர் மட்டும் செஞ்சிட்டு இருக்காரே. நாரதருடைய கலகம் நன்மையில் முடியும்னு சொல்லுவான். வந்து கேட்டார், ஐயா நீங்கள் மட்டும் ஏன் இந்த உழவு பணியை செய்கிறீங்க? ஐயா எனக்கு தெரிஞ்ச தொழில் இந்த விவசாயம் மட்டும்தான். அதுதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். அதனால் என்னுடைய பணியை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கார். இவர் பார்த்தாரு, நேர சிவபெருமான்கிட்ட போனார். சாமி, பன்னெண்டு வருஷம் மழையே பெய்யக்கூடாதுன்னு சொல்லி சங்கம் தூக்கி ஓரமாக வச்சுட்டீங்க. அங்கே ஒருத்தர் நான் செய்த தொழிலை விட்டுட்டா மறந்து போயிடும் அப்படின்னு டெய்லி அவர் உழவு பண்ணிக்கிட்டே இருக்கார், உழுதுகிட்டே இருக்கார். நீங்கள் இப்படி வச்சிட்டீங்களேன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அப்போ சிவபெருமான் யோசிக்கிறாரு, ஆமாம் நம்ம இந்த சங்க ஊதாமையே வச்சுட்டோமே, இனி அது எப்படி ஊதுமா ஊதாதான்னு தெரியலையே, எதுக்கு செக் பண்ணி பார்ப்போம்னு அந்த சங்க இடத்துல லேசாக அப்படி ஊதி பார்த்தாரு, ஊதிடுச்சு சங்கு. உடனே மழை பெய்தது, விவசாயம் செழிப்பானது. ஆக நாம் எந்த விஷயத்தை நோக்கி பயணித்தாலும் எதற்கு முயற்சி செய்தாலும் தொடர்ந்து முயற்சி செஞ்சோன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி புராண கதைகளெல்லாம் சொல்லப்பட்டது. நாம் எதை நோக்கி பயணிக்கிறோம், என்ன செய்ய போகிறோங்கிறது முக்கியம் இல்லை. எதை செய்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் தொடர்ந்து நம்முடைய முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருந்தோன்னா வாழ்க்கையில் ஒரு நாள் ஜெயிச்சிருவோங்கிறதுக்கு தான் இந்த கதை. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நன்றி.